விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த இலங்கையை பொறுத்தவரையில காலநிலை மாற்றம் பற்றி காலையிலே சொல்லி ஆகணும். சில சில விடயங்கள் மிக முக்கியமானவை தானே.
ம்
ஆகவே அப்படி சில சில விடயங்கள் முக்கியமானவை என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றதை நாங்கள் சொல்லி ஆக வேண்டும் என. ஆகவே இந்த கடலுக்கு செல்வ செல்கின்றவர்களாக இருக்கலாம், அதே மாதிரி இன்னும் கடல் சார்ந்த பிரதேசங்கள் இருக்கிறவங்களா இருக்கலாம், வேறு வேறு பிரதேசங்கள் இருக்கிறவங்களா இருக்கலாம், எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டும். மிக அதிகமான வேகத்தில் காற்று வீசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ம்
ம் எனவே அவதானமாக பாதுகாப்பாக இந்த கடல் தொழிலுக்கு செல்கின்றவர்களெல்லாம் அவதானமாக செல்லுங்கள் இல்லையா, பாதுகாப்பாக இருப்போம்.
ம்
சரி, இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு சிக்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்
உலக நாடுகளில் இலங்கை உட்பட, இலங்கை மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலையும் வேலையில்லா திண்டாட்டம் இப்பொழுது அங்கே பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில நவா ஜெர்மனியில வேலை இல்லாதவருடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இதன் காரணமாக ஜெர்மனியை பொறுத்தவரையில் பொருளாதாரமும் பாதிக்கப்படலாம் என்ற அச்சம் நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டாயிரமாக இருந்தது.
ம்
இப்ப ஜூலை மாதம் கடந்த மாதத்தில் அது இரண்டு தசம் எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது ஜெர்மன்ல.
வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை இங்கு மட்டுமல்ல எங்கும் இருக்கிறது.
<laughs> உம்
வேலை, அதாவது இந்த வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கைன்னு சொல்லும்போது வேலைக்கு தயாராகாதவர்களும் இருக்கிறார்கள். அதாவது ஒழுங்கா வேலைக்கு தயாராகாதவர்கள், வேலைக்கு போக விருப்பம் இல்லாதவர்களும் இருப்பார்கள்.
உம் இருக்கிறார்கள்.
ஆனா வேலைக்கு போறதுக்கான பூரணமான தயார்படுத்தலோடு இருந்தாலும் வேலை கிடைக்காது.
உம்
படிச்சதுக்கே படிச்ச படிப்புக்குத்தான் வேலை வேணும் என்று அந்த வேலையை தேடி அலையிறவங்களும் வேலை இல்லாமல் இருப்பாங்க.
உம்
இல்ல நான் இப்படி படிச்சுட்டேன், ஆனாலும் கிடைச்ச அந்த வேலையை செய்வோம், படிச்ச படிப்புக்கான வேலை ஒன்று கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் அதுல சேருவோம் ரெண்டு திட்டமிடுறவங்களும் வேலை செய்வாங்க.
ஆ இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி வேலைக்கு என்ன வேலை பிறகு போவோம் அப்படின்னு இருக்கிறார்களும் <laughs> நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓ உம்
அந்த லிஸ்ட் ஒருக்கா எடுக்கணும்.
வேலைக்கா சில சில பேர் அது நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு கேட்டகரி இருக்கு, வேலையா என்றவங்களும் இருக்கிறாங்க. எப்படியோ வேலை என்றது ஒரு புருஷ லட்சணம். அது மட்டுமல்ல எல்லாருக்குமே அப்படித்தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளவு காலம் ஒரே ஒரு கலர்ல வந்தது, இனிமேல்
ஓ, பல பல கலர்கள்ல வரப்போகிறது பாஸ்போர்ட். இன்னும் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு இல்லாதாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
உம் ம்
இனி விண்ணப்பிக்கிறார்களுக்கெல்லாம் ஒரு புதிய கடவுச்சீட்டு கிடைக்க போகுது. சாதாரண, உத்தியோகபூர்வ மற்றும் ராஜதந்திரிகளுக்கானது என மூன்று வெவ்வேறு வர்ணங்கள்ல வண்ணங்கள்ல புதிய அம்சங்களுடன் பாஸ்போர்ட் இனி வழங்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உம் மூன்று வெவ்வேறு வர்ணங்கள்ல.
ம் ஓ பாஸ்போர்ட்னு சொல்லும் போது அதுல இருக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி.
ம்
அதாவது பொதுவாக
இப்ப சாதாரண எங்கட வந்து ஒரு ஒரு மெரூன் கலர், அது அந்த ஒபிஷியல் பாஸ்போர்ட்டை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சிவப்பு கலர்ல இருக்கும்.
ஓ ஆமா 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 ஆமா
நாடாளுமன்ற உறுப்பினர்களோட பாஸ்போர்ட்டை பாத்தீங்கன்னு சொன்னா பாஸ்போர்ட்டை அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஆ ஓ அப்ப இவ்வளவு காலம் இருந்தது தானே, அப்ப இனி என்ன மாற்றம்?
நான் பார்த்திருக்கிறேன். ஓ, இதுல ஒரு மாற்றம் கொண்டு வரப்போ அந்த அந்த கலர்ல வேற கலர், அதே கலர்ல சில வேளையில கொஞ்சம் டாக்கா <laughs> பல சொல்லி சொல்லுது.
ஆ கொஞ்சம் பல பலன்னு தெரியல.
இது அக்டோபர் மாதம் முதல் இந்த புதிய கடவுச்சீட்டுகளை விநியோக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுறது.
வந்தா பிறகு இன்னும் நிறைய உள்ள, அதாவது உள்ள இருக்கிற அம்சங்களும் மாறுதாம் என்ன. அப்படி அப்படி வந்தா பிறகுதான் எங்களுக்கு தெரியும்.
ஓ, அதுக்குள்ள அந்த பேப்பர்ஸ்ல எல்லாம்.
வரும் வரைக்கும் எங்களுக்கு தெரியாதானே, அதெல்லாம் ரகசியமா.
ஓ, அதான் எனக்கு ஒரு டவுட்டா இருந்தது.
ஆ ஆ ஆ ம் ஆ ஓகே ஓகே, சும்மா கிடைக்காது அப்படின்றத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்பயும் வேற வேறையா தான் இருக்குது. அப்ப இதுல என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் புதுப்பொலிவோடு. ஓ, அப்ளை பண்ணுவோம் என்ன? இப்ப இருபதாயிரம் முப்பதாயிரம் போகுது போல இருக்கு. ஒன் டே சர்வீஸ் அது இதுன்னு சொல்லி
அதுதான். ஓகே ஓகே ம் ஓகே.
எதுக்கு எடுத்தாலும் காசுதான். நீங்க எத்தனை தடவை ஒரு நாளைக்கு சாப்பிடுறீங்க? சரி, மூன்று வேளை சாப்பிடுறீங்க, சோறு ஒரு முறை தான் சாப்பிடுவீங்க.
சோறு ஒரு முறை தான் சாப்பிடுவேன். ம் ம்
ஏன்னா மத்தியானத்துல மட்டும்தான். அது எப்பயாவது இருந்துட்டு இரவுல சாப்பிடல.
போகாது எங்கேயாவது நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போனால் அங்கே சோறு தானே வைப்பார்கள். அப்போ கொஞ்சம் விதவிதமான சாப்பாடுகள் இருக்கும்போது சாப்பிடுவோமே தவிர மற்றபடி நாங்கள் எப்போவுமே மதியத்தில் மட்டும்தானே அரிசி என்ன சோறு என்ன, மற்றபடி அப்படி இல்லை.
ம் ம் ம்
நான் எங்களுடைய சகோதர மொழி பேசுகின்றவர்கள் அப்படி இல்லைன்னு விடிய காலைல ஆறு மணி ஏழு மணி கூட.
ஓ, மூன்று வேளையும் சோறு தான் சாப்பிடுவோம்.
ம்
நாங்களே அதை கண்ணால பார்த்திருக்கோம். ஆனால் இப்போது அது ஆபத்து என்று சொல்லப்பட்டிருக்குது.
ம்
முதலும் அப்படித்தான் ஆபத்து தான். இப்போது இந்த இருநூறு கிராம் அரிசியை நாளாந்த உணவாக மூன்று வேளை உட்கொள்வது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், பிரஷர் இல்லையா, உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை ஏற்படுத்தும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
உம் அரிசியிலையும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குதாம்.
பொதுவா ஓ அது எங்களுக்கு எங்களுக்குள்ள நிறைய கார்போஹைட்ரேட் பொதுவாக அதிகமாக இருக்கிற காரணத்தால உடலுக்கு அப்படியான சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதா.
உம்
ஆனா இப்படித்தானே, எதை சாப்பிட்டாலும் மத்தியானத்துக்காவது சோறை சாப்பிட்டா தான் எங்களுக்கு சரி வரும் என்று சொல்ற எங்களுக்கு இரவுல சில பேர் தூக்கம் வராதுன்னுவாங்களோ.
இல்ல இல்ல மத்தியானம் ஓகே, இரவுல இரவுல சோறு சாப்பிட்டு தான் படுக்கணும். ஓ, இல்லாட்டி தூக்கம் வராது. எங்க இதா இடியப்பமா பிட்டா சோத்த கொண்டு வான்னு நிப்பாங்க.
அது சரியான டேஞ்சர். இரவில சோறு சாப்பிட்டு நாங்கள் தூங்க தூங்கும் போது
ஓ, வெள்ளு வெள்ளு வெளுத்துட்டு படுப்பாங்க சில வேளையில.
அந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும். மதியத்துல சோறு சாப்பிட்றது நல்லதுதான்.
ம்
உண்மையிலேயே ஒரு வேளையாவது சோறு சாப்பிட்டாதான் திருப்தி என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள் எல்லாருமே எல்லாருமே என்ன அப்படித்தானே? என்ன பொதுவாக சோறு சாப்பிடாம இருக்கலுமா?
ம் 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 இல்ல, சோறு கட்டாயம் தேவை, அளவா சாப்பிடணும்.
ஆனா அளவா சாப்பிடணும். ஓகே.
ம்.